பகலெல்லாம் உறங்கி இரவெல்லாம் இரை தேடி பறக்கக்கூடிய ஒரு விலங்கினம் வௌவால். பறவைன்னு தான் நம்ம நினைச்சிருப்போம் வௌவாலை. வௌவால் வந்து பறவை கிடையாது, அது வந்து ஒரு விலங்கினத்தை சார்ந்தது. விலங்கினத்தை சார்ந்த ஒரு பாலூட்டி பாலூட்டி உயிரி. இது வந்து பழந்தின்னின்னு ஏன் சொல்றாங்கன்னா, இந்த வௌவால்கள் வௌவால்கள்ல வந்து பல வகைகள் இருக்கு. சிகப்பு கலர்ல இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது கருநிறம் உடையது. இது வந்து பழங்களை தவிர வேற எந்த ஒரு உணவையும் எடுத்துக்காது. எலி போன்ற எலி, பாம்பு இதெல்லாம் பிடிச்சு உண்ணாது. பழங்களை மட்டும் தான் திங்கும். அதனாலதான் இதுக்கு வந்து பழந்தின்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு விலங்கினத்தை சார்ந்ததுனால இதை வந்து பறக்கும் நரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வௌவால்களை வந்து பறக்கும் நரி அப்படின்னு சொல்லுவாங்க. துறிஞ்சல், வாவல் இப்படிலாம் இதுக்கு பெயர் இருக்கு. இந்த பழங்களை மட்டும் தின்பதனால இந்த வ- வௌவால்களுக்கு வந்து பழந்தின்னி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அஹ், இந்த இடம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் ஆனாமங்கலம் அஞ்சலுக்கு உட்பட்ட அஹ், தே- ஏரி கோடிமொழியிலேருந்து ஒரு நூறு மீட்டரு உள்ள இருக்கு இந்த வௌவால் தோப்பு. இந்த வௌவால் தோப்பு இங்க இருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்ப அங்கங்க இருக்கிற கொட்டாயில இருக்கக்கூடிய மக்கள் வந்து அஹ், தீபாவளி போன்ற தீபாவளிகள்ல வந்து அஹ், வெடி வெடிப்பதை வந்து தவிர்த்து விடுவார்கள். இங்க வந்து அஹ், ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் சேர்ந்த குலதெய்வங்கள் இருந்தாலுமே கூட இங்க வந்து அந்தந்த திருவிழாவுக்கு உட்பட்ட முப்பூசை நடக்கும் பொழுது கூட வான வேடிக்கை போன்ற வெடிகள்லாம் தவிர்த்துருவாங்க.